எல்லோருக்கும் வணக்கம். ஒரு ஊரில் ஒரு ஆள் ஒரு நாய் ஒரு கழுதை வளர்த்தாராம். அதுக்கு சரியாக சோறு போட மாட்டேங்கிறாராம், சரியாக கவனிக்கவும் மாட்டாராம். ஒரு நாள் அந்த வீட்டுக்கு திருடன் வந்துட்டானாம். நாய் பார்த்துச்சாம். நம்மளுக்குலாம் அவன் சோறு போட மாட்டானே, அப்போ எதுக்கு திருடனை காட்டி கொடுத்த அப்படி பேசாமல் சொல்லிட்டு பார்த்துச்சாம். கழுதை பார்த்துச்சாம். நாயெல்லாம் கத்தலை, நம்ம கத்தி முதலாளி கிட்ட நல்ல பேர் வாங்கிடுவோம். முதலாளி உடனே நம்மளுக்கு நிறையா சோறுலாம் போடுவார், நம்மளை பாராட்டுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கத்துச்சாம். இதை கத்துறத பார்த்துட்டு திருடன் ஓடிட்டானாம். அதுக்கப்புறம் வந்த முதலாளி, ஏன் தேவையில்லாமல் கத்தி என் தூக்கத்தை கெடுக்கிற அப்படின்னு சொல்லி கட்டை எடுத்து வெளு வெளு வெளுத்துட்டானாம். அடியை வாங்கிட்டு கழுதை நாயை பார்த்துச்சாம். நாய் உடனே தேவை உனக்கு அப்படின்னு எகத்தாளமாக பார்த்துச்சாம். இங்கே நிறையா கழுதைங்க அடுத்தவங்க வேலையை செஞ்சால் நம்மளுக்கு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தவங்க வேலையை இழுத்து போட்டு நடக்குதுங்க. அப்படி செஞ்சால் அந்த கழுதைகளுக்கு கிடைப்பது பாராட்டு இல்லை, அடிதான் கிடைக்கும்.